ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு.
எல்லாரும் இந்த மாதிரி தான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஆனா எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. வாங்க நீங்க செக் பண்ணிடும். வாங்க போய் பார்த்தரலாம். சிங்கிள் ஸ்டார்ல ஒன்று ரெண்டு. அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கண்ணா. அண்ணா வீட்டுக்கு கொஞ்சம் ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் கொஞ்சம் பார்க்கணுங்கண்ணா. பார்க்கலாங்கண்ணா? வாங்க பார்த்துடலாம். அரை கால கஞ்சி உட்டன் காட்டு, ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, ஒரு த்ரீ டோர் பீரோ, ஒரு அழகிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட, அழகிய த்ரீ சீட்டர் சோஃபா, ஒரு அழகிய பூஜா box, four seat dining table. ஆனா பொருள் எல்லாம் உங்களுக்கு ஓகேங்களாண்ணா? ஆனா பொருள் நல்லா குவாலிட்டியா இருக்குண்ணா. என்ன ரேட் வரும்? ஆனா நீங்க கேட்டதுக்கு இந்த ரேட் வருங்கண்ணா. வித் டெலிவரியோட நான் கொடுத்துறேங்கண்ணா. இதான் ரேட்டாண்ணா. கல்யாண காம்போ கொடுக்கறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்குது. ஏன்னா ஏன்னா நான் பெரிய டிஃபரெண்ட்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. என்ன வாழ வச்சுட்டு இருக்கிற என்னுடைய ஹைடெக் மக்களுக்காகவே நான் கல்யாண சீர் வச்சு ரொம்ப கம்மியா இத்தனைக்கு ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கேங்கண்ணா. உண்மையாலுமே வீடியோ பார்த்து தான் வந்தேன். இன்னும் நிறைய பேர் வீடியோ ஒன்று சொல்றாங்கன்னா நேரில் போனால் ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கும் உண்மையான பெஸ்ட் ரேட்டா இருக்குங்கண்ணா. இது பண்ணி பேசுனது இது நினைச்சுக்காதீங்கண்ணா. சாரிண்ணா. இதுக்கு போய் என்னப்பா சாரி, நான் என் மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, நான் நேர்ல வந்து பார்த்தேன், பொருள் குவாலிட்டியா இருக்குது, இவங்க சொல்றது தான் தராங்க. அதே மாதிரி கல்யாண சீர்வரிசை எடுக்கிறவங்க ஈரோட்ல இருக்கிற ஹைடெக் கடையில நம்பி எடுக்கலாம். நீங்களும் டவுட்டா இருந்தாலும் நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் மேல கொடுத்துருக்காங்க, கால் பண்ணி பாருங்க. அவங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.